கத்தாரில் உள்ள அமெரிக்காவின் மிகப்பெரிய மேற்காசிய பிராந்திய விமானத்தளம் இராணுவ தளத்தின் மீதான தாக்குதலை ஈரான் தொடங்கியுள்ளது. இந்த போர் நடவடிக்கை மூலமாக அமெரிக்கா நேரடியாக போரில் பங்கேற்கும் சூழலை ஈரான் உருவாக்கியுள்ளது. ஏற்கனவே யுக்ரைன் ரஷ்ய போரில் பின்புல சக்தியாக இயங்குவது, இஸ்ரேலின் பயங்கரவாத போரில் உதவுவது, கிழக்காசிய பகுதியில் சீனாவிற்கு எதிராக வியூகம் வகுப்பதென இயங்கிய அமெரிக்காவை நேரடி போரில் ஈரான் இழுத்திருப்பது கவனத்திற்குரியது. ஈரான் பதிலடி தராது என நினைத்து அமெரிக்கா நடத்திய தாக்குதலுக்கு எதிராக இந்த தாக்குதல் நடந்திருப்பது கவனத்திற்குரியது. 2020இல் ஈராக்கிற்கு சென்ற ஈரான் தளபதி சொலைமணியை கொலை செய்தது போன்ற தாக்குதலாக அமெரிக்கா நினைத்திருக்கலாம். அச்சமயத்தில் ஈரான் தாக்குதலை தொடர்ந்து நடத்தவில்லை. அது போன்ற ஒரு சூழலை இன்று எதிர்பார்த்திருக்கலாம். ஆனால் ஈரான் பதிலடி கொடுத்துள்ளது. அதனால் இப்போரில் அமெரிக்கா முழுமையாக இறங்கும் சூழல் உருவாகியுள்ளது. மற்றும் ஒரு உண்மை என்னவெனில், யுக்ரைனிலிருந்து அமெரிக்கா கவனம் திசை திரும்பியதால் யுக்ரைன் தலைநகரில் கடுமையான தாக்குதலை தற்போது ரஷ்யா நடத்தி கொண்டிருக்கிறது. அமெரிக்கா இரண்டு போர்களை துவக்கி பின்னிருந்து இயக்கிய நிலை மாறி உள்ளே தற்போது இழுக்கப்பட்டுள்ளது. இஸ்ரேல், அமெரிக்கா மற்றும் இவற்றின் அடிமை நாடுகளை ஈரானால் சமாளிக்க இயலுமா எனும் கேள்வி எழுவது இயல்பானது. அமெரிக்காவின் மீதான போரை தொடங்குவதற்கு முன்பாக SCO எனும் ரஷ்ய சீனா இராணுவ கூட்டமைப்பின் ஒப்புதல் பெறாமல் நடந்திருக்குமா என்பது சந்தேகமே. நேற்று ரஷ்யாவின் முன்னாள் அதிபரும் புதினின் நெருங்கிய பொறுப்பாளருமான மெதவேவ் ஈரான் குறித்து 10 குறிப்புகளை வெளியிட்டார். அதில் குறிப்பாக ஈரானின் அணு உலைகளின் கொதிகலன் மீது அமெரிக்காவின் தாக்குதலால் எவ்வித பாதிப்பும் ஏற்படவில்லை, அணு எரிபொருள் பாதுகாப்பாக அகற்றப்பட்டுவிட்டன, இனி ஈரானின் அணு ஆயுத உற்பத்தி தடைபடாமல் நடைபெறும், அவ்வாறான ஆயுத உற்பத்திக்கான உதவிகளை நட்பு நாடுகள் செய்ய தயாராக உள்ளன என ட்விட்டரில் எழுதியிருந்தார். அவரது செய்தி ஈரான் முழுமையாக அணு ஆயுத உற்பத்தி நோக்கி நகர்வது உறுதியானதை அறிய முடிந்தது. இச்செய்தியைக் கண்டபோது ஈரான் அடுத்த கட்ட போருக்கு நகர்வது உறுதியானதை அறிய முடிந்தது. எதிர்பார்த்ததைப் போல ட்ரம்பின் உதவியாளர் மோடி ஈரானுடன் போர் நிறுத்தத்திற்கு முயற்சித்திருக்கிறார். ட்ரம்ப் சொல்லாமல் 56 இன்ச் அணு அளவு அசையாதென்பதை உலகம் அறியும். ஈரான் தாக்குதலை அறிந்தே அமெரிக்கா இப்போரை விரிவாவதை தவிர்க்க மோடி வழியாக பேச்சுவார்த்தை நடத்தியிருக்க வேண்டும். மேலும் ட்ரம்பிற்கு நோபல் பரிசை பாகிஸ்தான் பரிந்துரை செய்ததைக் கண்டு ட்ரம்பின் ஆபீஸ் பாய் வேலை பறிபோய்விட்டதை சங்கிகள் கவலையோடு கவனித்து ஆர்வக்கோளாறாகவும் இம்முயற்சியை எடுத்திருக்கலாம். நான் இருக்கிறேன், ஈரானிடம் பேசி போரை நிறுத்துகிறேன் என மோடியும் நோபல் பரிசுக்கு பங்கு கேட்க முயற்சித்திருக்கலாம். ஆனால் ஈரான் உறுதியாக இப்போரில் இறங்கி உள்ளதை இந்த தாக்குதல் அறிவித்துள்ளது. ஈராக், லிபியா, சிரியா, லெபனானைப் போல ஈரான் எளிதில் வீழாது. போரை நடத்துவதாலேயே ஈரான் பிழைத்திருக்கிறது. ஈரான் ஏன் அமெரிக்காவின் மீது தாக்குதலை நடத்தியது? ஈரானால் அமெரிக்காவை எதிர்கொண்டு போரிட இயலாது என இஸ்ரேல் நினைத்திருந்த நிலையில் அமெரிக்காவுடனான போரை ஏன் ஈரான் நடத்த ஆரம்பித்துள்ளது என்பதை விரிவாக விவாதிப்போம். இன்றைய அமெரிக்கா 90களில் 2002இல் இருந்த நிலையில் அல்ல. ஈரான், ரஷ்யா, சீனாவும் பலபடிகள் முன்னேறிய நிலையில் 26 ஆண்டுகள் கழித்து மூன்றாம் வளைகுடா போராக இப்போர் தொடங்குகிறது.
ஒவ்வொரு பிரச்சனைக்கும்.
ஈரான் இப்போரில் வெற்றி பெற வேண்டும் என்பது ஆசியாவின் எதிர்காலத்திற்கு நல்லது.